வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MADURAI VOICE சேனலிலிருந்து. இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருநெல்வேலிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போ ஒருத்தர் உட்காந்து ஏதோ ஒன்று, அதாவது இந்த ரவுண்டாக அந்த குழல் மாதிரி இருக்க வடிவத்தில் என்னமோ விளக்குமாறு குச்சியெலாம் சுற்றிக்கிருந்தாங்க. இது என்னன்னு கேட்டால், இதே வந்து பார்க்கல வானம், இதே அந்த லாஸ்ட்டு கார்னரில் வந்து பார்க்க அந்த கரும்பு வந்து லைட்டாக அந்த கங்கை வச்சோம்னா பொறி மாதிரி கிளம்பும். அதை அப்படியே தூக்கி லாபகமாக விட்டோம்னா மேலே போய் வந்து பார்க்கல பயங்கரமாக சவுண்டை வந்து பார்க்கல வெடிக்குது. இது இந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்க்கல கொஞ்சம் நேயமான ஒரு விஷயமா இருக்குது. அதை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த விழாக்களங்களில், கோயில் திருவிழாக்களில், வீட்டு விசேஷங்களுக்கு, இந்த மாதிரி இறந்தது, இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து பாக்கி அந்த வானம், அந்த வெடிகள் வந்து பாக்கி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இவர் வச்சுருக்க வந்து பாக்கல வானம் மட்டும்தான் வச்சுருக்காப்புல. இதுலேயே ஓலை வெடி, குண்டு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதை வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா இந்த விழாக்களங்கள் வந்து பாக்கியில் பயன்படுத்துறதுக்கு இது ஒரு ஆர்டர் மாதிரி வந்து பாக்கியில் உங்களை வந்து பாக்கியில் கான்டெக்ட் பண்ணால் இவங்க வந்து பாக்கியில் அதை வந்து நம்ம வீட்டுக்கே வந்து பாக்கியில் வந்து கொளுத்தியும் தராங்க. அந்த கட்டுறப்ப அதை கங்கை வச்சோம்னா அப்படி மேலே மாதிரி வந்து பாக்கியில் விட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஜர்னு மேலே போயிடுங்க. அது லாஸ்ட் வீடியோவில் வந்து பாக்கியில் ஒருத்தர் கொளுத்துற வீடியோ வந்து பாக்கியில் இருக்கும், பாருங்கள். சரிங்களா? அதாவது இந்த உலகத்தில் ஏதோ தொழில்கள் வந்து பாக்கியில் இருக்குது. இதெல்லாம் வந்து பாக்கியில் பார்க்குறப்ப எனக்கு புதுமையாக இருந்துச்சு. அதே உங்களுடைய பார்வைக்கு இதை வந்து பாக்கியில் கொண்டு வந்திருக்கேன். இதே வந்து பாக்கியில் வானம்ன்றாங்க. இது இவர் வந்து பாக்கியில் தொடர்பு கொண்டால் கூட வந்து பாக்கியில் நம்மளுடைய வீட்டில், நம்ம ஊர்லேயே வந்து பாக்கியில் கொளுத்தி கொடுக்குறேன்னு வந்து பாக்கியில் சொல்கிறாங்க. இதை கொடுத்துருவாரு பாருங்கள், எப்படி லாபகம் அப்படி வர்றாரா, மேலே வந்து நல்லா சவுண்டாக சூப்பராக வெடிக்குது. நல்ல ஒரு விஷயந்தான். நன்றி, வணக்கம். இது உங்கள் MADURAI VOICE சேனலிருந்து. நன்றி, வணக்கம்.